காலபுருஷனுக்கு மாத்ருஸ்தானம் இந்த கடக ராசி. இந்த கடக ராசியில இருக்கக்கூடிய அந்த நட்சத்திர அன்பர்கள் அப்படின்னு பார்க்கும்போது புனர்பூசம் நட்சத்திர அன்பர்கள், பூசம் நட்சத்திர அன்பர்கள், ஆயில்யம் நட்சத்திர அன்பர்கள், இந்த மூன்று நட்சத்திரத்தையும் உள்ளடக்கியதுதான் இந்த கடக ராசி. கடகராசி அன்பர்கள் எப்போதுமே பாத்தீங்கன்னா ஒரு சுகமான ஒரு மன நிம்மதியான ஒரு வாழ்க்கையை விரும்புபவர்கள். அதாவது வேலை இருக்கோ இல்லையோ, வருமானம் இருக்கோ இல்லையோ, அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு பொழுது கஞ்சியாவது குடிச்சு நம்ம நிம்மதியா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த கடக ராசி என்பர்கள். இந்த கடக ராசியில மூன்று முக்கியமான கிரகங்களின் தாக்கம் அதிகமாக இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி சந்திரன். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ராசியில குரு உச்சம் அடைகிறார், இந்த ராசியில செவ்வாய் நீச்சம் அடைகிறார். இந்த மூன்று கிரகங்களின் தாக்கம் அதிகமாக இருக்கும். அதனால இந்த கடகராசி என்பர்கள் சந்திரன் ஆட்சியாக இருக்கிறதுனால எப்போதுமே வந்து பாத்தீங்கன்னா விருந்தோம்பல் அப்படின்றது இந்த கடகராசி என்பர்களுக்கு அதிகமாக இருக்கும். ஒருத்தர் வீட்டுக்கு வந்துட்டாங்களா அவங்கள போட்டு புரட்டி எடுத்து வெளியில அனுப்புறதுதான் இவங்களுக்கு வேலையை. அதை சாப்பிடுங்க, இதை பண்ணுங்க, இப்படி இருங்க, அப்படி இருங்க. இந்த கடகராசி என்பர்களின் வீட்டுக்கு போயாச்சு அப்படின்னா நம்மளால என்ன செய்யறதுன்னு தெரியாது. அப்படியே ஒரு மன நிம்மதியான ஒரு என்டர்டைன்மெண்டா இருக்கும். அந்த வீட்டுக்கு போயாச்சு அப்படின்னா நம்மளுடைய கவலைகள் எல்லாத்தையுமே மறந்து அந்த இடத்துல நம்ம நல்ல ஒரு என்ஜாய் பண்ணிட்டு வருவோம். அந்த அளவு இருக்கு இந்த கடகராசி என்பர்கள் அந்த வீட்டிற்கு வருபவர்களே ரொம்ப ஒரு விருந்தோம்பல் செய்யக்கூடியவர்கள், ஒரு தாயுள்ளம் உடையவர்கள். தாயுள்ளம்னா பாருங்க, நம்மளுடைய உறவுகள்லயே பாத்தீங்கன்னா பெற்ற தாய் தான் நமக்கு என்ன, நம்ம என்னதான் தப்பு செஞ்சிருந்தாலும், நம்ம என்னதான் கவலையில இருந்தாலும் அது எல்லாத்தையுமே மறக்கடிக்கக்கூடிய ஒரு உறவு தான் அந்த தாய். அந்த அளவிற்கு அந்த உள்ளம் கொண்டவர்கள் நம்ம கடகராசி என்பர்கள். இந்த கடகராசியில குரு உச்சம் பெறதுனால குழந்தைகள் மேல ரொம்ப அபரிமிதமான ஒரு பாசம் அதிகமா வச்சிருப்பாங்க. அந்த குழந்தைகள் இல்லைன்னா இவர்கள் இல்ல. அதே மாதிரி திருமணம் ஆன உடனே எனக்கு குழந்தை பிறக்குமா, குழந்தை பிறக்குமா, நான் என்ன மாதிரி இதாயிடக்கூடாது, குழந்தை இல்லாம நான் இருந்துடக்கூடாது இப்படின்ற அந்த கடகராசி என்பர்களுக்கு அந்த குழந்தைகள் தான் உயிரே. அந்த அளவுக்கு அந்த குழந்தைகள் மீது பாசமாக இருக்கக்கூடியவர்கள் நம்ம கடகராசி என்பர்கள். செவ்வாய் நீச்சம் அடையிறதுனால கொஞ்சம் ஒரு பயந்த சுபாவம் அதிகமாக இருக்கும். அதே சமயத்துல அந்த ஆண்கள் பெண்கள்ன்ற ஒரு வேற்றுமை பாராமல் சில விஷயங்கள்ல ரொம்ப போல்டா இல்லாம ரொம்ப நிதானத்தோட செய்யக்கூடியவர்கள் இந்த கடகராசி என்பர்கள். செவ்வாய் நீச்சமான ஒரு ஜாதகருக்கு செவ்வாய் நீச்சமான அங்க வந்து ஆண்களை மதிக்கவே மாட்டாங்க. அந்த ஜாதகர் பெண்ணா இருந்தது அப்படின்னா ஆண்களை மதிக்கவே மாட்டாங்க. அதே சமயத்துல ஆண்கள் மீது அதிகமாக அளவுக்கு அதிகமாக பாசம் வைப்பவர்களும் அதே நீச்சம் இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் நீச்சம் இருக்கக்கூடிய ஒரு ஜாதகராக இருப்பாங்க. அதனால இந்த கடகராசி என்பர்கள் தன்னுடைய சகோதரர்களை அதிகமாக நேசிப்பவர்கள், அதே மாதிரி ஆண்களையும் அதிகமாக நேசிப்பவர்கள். அதே சமயத்துல சொத்து சம்பந்தமான விஷயத்துல பெருமளவு ஈர்ப்பு அப்படின்றது இந்த ராசி என்பர்களுக்கு அதிகமாக இருக்கும். ஆனா வெளியில காட்டிக்க மாட்டாங்க. அதை சொத்து வாங்கணும்ன்றது மனசுல ஒரு பெரிய ஒரு தீ, என்ன சொல்றது, எரிமலையாக இருக்கும். ஆனா அதை வெளியில காட்டிக்கவே மாட்டாங்க. அந்த எப்போ சொத்து சேருதோ அதை மன நிம்மதியாக ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் நம்ம கடகராசி என்பர்கள். இப்படி இத்தனை குணாதிசயங்களும் இருக்கக்கூடிய இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய இரண்டாம் இடத்துல அந்த சுக்கிரனாகப்பட்டவர் பெயர்ச்சியாகி வருகிறார். இதனால அது கேதுவோட சேர்ந்து இருக்கும் போது சில பண விரயங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நீங்க ரொம்ப நெருங்கிய உறவுகள் கிட்ட சில ஏமாற்றங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. அவங்க கிட்ட ஏதாவது பணம், அதாவது பினான்சியல் டிரான்சாக்சன் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு சின்னதா ஒரு ஏமாற்றம் இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பணத்தை வாங்கிட்டு போறவங்க அவ்வளவுதான், அதோட உங்ககிட்ட பேசுறதையே நிறுத்திடுவாங்க. இந்த மாதிரியாகலாம் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த செப்டம்பர் மாதம் இருக்க போகுது. அதனால இந்த காலகட்டம் கடன் கொடுக்கல் வாங்கல நீங்க பெரிய அளவுக்கு ஈடுபாடு இல்லாமல் இருக்கக்கூடிய வேலையை அப்படியே பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா பெரிய அளவு மாற்றங்கள் வராது இந்த கடகராசி என்பர்களுக்கு. இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு திருமண தடைகள்ல இருந்து சில நிவர்த்திகள் அப்படின்றது கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். கடந்த காலத்துல எல்லாம் திருமணத்தை நீங்களே தேவையில்லாம தள்ளி போட்டுட்டே வந்திருப்பீங்க. நமக்கு இந்த திருமணம் தேவையில்லை, இப்போதைக்கு தேவையில்லை, நம்ம அம்மா அப்பாவை பார்க்கணும், அடுத்து சகோதரர்களுக்கு உதவி செய்யணும், சோ உடன் பிறந்தவர்களுக்கு உதவி செய்யணும், அடுத்து உடன் பிறந்தவர்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கணும், இப்படி உங்களுடைய வாழ்க்கையை எண்ணி பாராமல் உங்களுடைய திருமணத்தை தள்ளி போட்டுட்டே வந்திருப்பீங்க. அதனால சில தேவையில்லாத ஒரு மன குழப்பங்கள்லாம் உங்களுடைய குடும்பத்திலேயே இருக்கும். இதெல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த காலகட்டம் புனர்பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கு செப்டம்பர் மாதம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படின்றது ஒரு சின்ன ஒரு ட்ரீட்மெண்ட் பேர்ல இப்பதான் திருமணம் ஆயிருக்கு அப்படின்னா அந்த குழந்தை பாக்கியம் இல்லாத காரணத்தினால அதுவே ஒரு பிரச்சனையாகி உங்களுக்கு குடும்ப பிரிவுகள் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. அதனால குழந்தை இல்லை அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள் டைரக்டா நீங்க மருத்துவ ஆலோசனை பெறுறது நல்லது. இல்ல உங்களுக்கு குழந்தை பெத்துக்கிறதுல இப்போதைக்கு இஷ்டம் இல்லை, நாங்க பிளான் பண்ணிருக்கோம் அப்படின்றீங்கன்னா அந்த மாதிரியான முடிவுகள்லாம் எடுக்காதீங்க. அது குடும்ப பிரிவை ஏற்படுத்துவதற்குண்டான ஒரு தருணமாக இருக்கும் இந்த புனர்பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கு. பூசம் நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு உத்வேகங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு நேரம். தொழில் ரீதியான நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். வேலை ரீதியான வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது கூட வேலை பார்க்கக்கூடிய ஒரு வேலை ஆட்கள் வந்து உங்களுக்கு கோ கலீக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வேலை ஆட்கள் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை கடந்த காலத்துல கொடுத்துட்டு இருப்பாங்க. அதுல இருந்துலாம் நீங்க வெளியில வரக்கூடிய ஒரு நேரம். வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாகவும் இந்த கடகராசியில இருக்கக்கூடிய பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போது. ஆயில்யம் நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் உங்களுடைய மேற்படிப்பு சம்பந்தமாக சில வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படுவதற்கும், அடுத்து தொழில் ரீதியாக சில வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படுவதற்கும், அடுத்து பாத்தீங்கன்னா சில வேலைகள், அதாவது ஆன்சைட் சம்பந்தப்பட்ட ஒரு சில வேலை நிமித்தமாக வெளியூர் போறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஆக மொத்தத்துல இந்த ஆயில்யம் நட்சத்திர அன்பர்கள் இந்த மாதத்துல கொஞ்சம் டிராவல்ன்றது அதிகமா இருக்கும். தூக்கம் கெட்டு நீங்க அதிகமாக அலையக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்கள் சில நேரத்துல உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இந்த செப்டம்பர் மாதம் இருக்கும். அதே சமயத்துல உங்களுக்கு கெடுதலான தசாபுத்திகள் இருந்தது அப்படின்னா பண பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். தேவையில்லாத வருமான இழப்புகள். சில பேருக்கு பாத்தீங்கன்னா ஆபீஸ்ல இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு கெடுதலான தசாபுத்தி இருந்தது அப்படின்னா சம்பளம் கூட போட மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு டைட்டான பொசிஷனை இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு டைமாக தான் இருக்கும். அதனால உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் விருப்பப்படுறவங்களும், நான் மேல சொன்ன சில விஷயங்கள் உங்களுக்கு லைஃப்ல நடந்திருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணலாம். ஜாதகத்தை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.